காத்தான்குடியில் வெடிப்புச் சம்பவம், போலீசார் விசாரணை. அதிபர் மற்றும் ஆசிரியர்கள் மீண்டும் தொழிற்சங்க போராட்டத்தில் ஈடுபட தீர்மானம். லட்சக்கணக்கில் நிகர வருமானம் பெறுபவர்களுக்கு சிக்கல். அதிகரிக்கும் மழை வீழ்ச்சி, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அறிவுறுத்தல். மொட்டு கட்சி வேட்பாளர் ஒருவர் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவார், சஞ்சீவ எதிரிமான்ன. ரணிலின் வெற்றியை தடுக்கவே முடியாது, அடித்து கூறும் ஐக்கிய தேசிய கட்சி. சம்பள விடயத்தில் ஆசிரியர்களுக்கு இழைக்கப்படும் அநீதி, சாணக்கியன் விளக்கம். போரால் அவல வாழ்வை சந்தித்துள்ள வடக்கு மக்களின் எதிர்காலத்தை பலப்படுத்துவேன், சஜித். அதிகரிக்கும் மழைவீழ்ச்சி, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அறிவுறுத்தல். நாடு முழுவதும் தற்பொழுது நிலவும் காற்று நிலைமை மேலும் தொடரும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கின்றது. இயங்கு நிலை தென்மேற்கு பருவப்பெயர்ச்சி நிலைமை காரணமாக இவ்வாறு காற்று நிலைமை அதிகரிக்கும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டிருக்கின்றது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, மொனராகலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு ஐம்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கின்றது. இதேவேளை மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டர் அளவான ஓரளவு பலத்த மழைவீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது என அந்த திணைக்களம் குறிப்பிட்டிருக்கின்றது. காத்தான்குடியில் வெடிப்புச் சம்பவம், போலீசார் விசாரணை. மட்டக்களப்பு காத்தான்குடியில் வெடிப்பு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. புனோசோமினி கிராமத்தில் அமைந்துள்ள வீடொன்றில் இந்த வெடிப்பு சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. வீடொன்றில் அறையில் இந்த வெடிப்பு சம்பவம் இடம்பெற்றதாகவும் பெரிய அளவில் சேதங்கள் ஏற்படவில்லை என்றும் கூறப்படுகிறது. எனினும் வெடிப்பு சம்பவத்தின் பொழுது பாரிய அளவில் சத்தம் கேட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. வெடிப்பு சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. போரால் அவல வாழ்வை சந்தித்துள்ள வடக்கு மக்களின் எதிர்காலத்தை பலப்படுத்துவோம், சஜித். முப்பது வருட கால யுத்தத்தின் சாபத்தால் அவல வாழ்வை சந்தித்துள்ள வடக்கு மாகாண மக்களின் எதிர்காலத்தை வலுப்படுத்துவதே ஐக்கிய மக்கள் சக்தியின் நோக்கமாகும் என்று எதிர்க்கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாஸ் தெரிவித்திருக்கின்றார்.
பிரபஞ்ச தகவல் தொழில்நுட்ப வேலை திட்டத்தின் கீழ் ஸ்மார்ட் வகுப்பறை உபகரணங்கள் மற்றும் அகராதிகள் என்பன மன்னார் தொட்டவெளி அரசினர் தமிழ் கலவன் பாடசாலைக்கு வழங்கி வைக்கும் நிகழ்வு நேற்று நடைபெற்றிருக்கின்றது. இந்த நிகழ்வில் உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் கருத்து வெளியிட்டவர், சரியான திட்டமிடலூடாக சரியான தொலைநோக்கு பார்வையில் மிக இலகுவாக கட்டியெழுப்பக்கூடிய மாவட்டமாக இந்த மன்னார் மாவட்டத்தை நான் பார்க்கின்றேன். இங்கு ஐந்து பிரதேச செயலக பிரிவுகள், நூற்றி ஐம்பத்தி மூன்று கிராம அலுவலர் பிரிவுகள் மற்றும் முன்னூற்றி எண்பத்தி இரண்டு கிராமங்கள் குக்கிராமங்கள் காணப்படுகின்றன. மன்னாரில் எதிர்கால அபிவிருத்திக்காக மன்னாருக்கு தனியான ஜனாதிபதி செயலணி ஒன்று ஸ்தாபிக்கப்படும். இந்த ஜனாதிபதி செயலணி ஊடாக ஐந்து பிரதேச செயலகத்திலும் ஐந்து பெறுமதியான அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுப்பேன். அடிமட்டத்திலிருந்து பெறப்படும் கருத்துக்கள் ஆலோசனைகளின் பிரகாரம் வகுக்கப்படும் மக்களை மையமாக கொண்ட அபிவிருத்தி திட்டத்தை முன்னெடுப்பேன். இதனூடாக கடற்றொழில், சுற்றுலா, கைத்தொழில், விவசாயம், வர்த்தகத்தை பலப்படுத்த நடவடிக்கை எடுப்பேன். இவர்களை இணைத்துக் கொண்டு மன்னார் மாவட்டத்தை கட்டியெழுப்புவோம். போரால் பாதிக்கப்பட்ட மன்னார் மாவட்டத்தின் பாடசாலைகள் மற்றும் பாடசாலை மாணவர்களுக்கு பிரபஞ்சம் நிகழ்ச்சி திட்டத்தின் ஊடாக சேவையாற்ற முடிந்தமை குறித்து மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நாட்டின் எழுபத்தி ஆறு ஆண்டுகால வரலாற்றில் முன்னெடுக்கப்பட்ட சம்பிரதாய திட்டம் என்று பிரபஞ்சம் திட்டத்தை கூற முடியாது. அரச நிதிகளால் இந்த திட்டங்கள் எம்மால் முன்னெடுக்கப்படவில்லை. நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும் என்ற நன்னோக்கில் எமக்கு வழங்கப்படும் நன்கொடையாளர்களின் பங்களிப்பிலேயே இந்த திட்டத்தை முன்னெடுத்து வருகின்றோம் என குறிப்பிட்டிருக்கின்றார். இதன்போது பாடசாலை நூலகத்துக்கு தேவையான ஆங்கில நூல்களை கொள்வனவு செய்து கொள்வதற்கு பாடசாலை அபிவிருத்தி நிதியத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் நிதியுதவியும் வழங்கி வைக்கப்பட்டிருக்கின்றது. ரணிலின் வெற்றியை தடுக்கவே முடியாது, அடித்து கூறும் ஐக்கிய தேசிய கட்சி. பெரும்பான்மை வாக்குகளால் ஜனாதிபதி ranil wikramasinge வெற்றி பெறுவதை சஜித் அனுர யாராலும் தடுக்கவே முடியாது என ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சமன் ரத்னபிரிய தகவல் வெளியிட்டிருக்கின்றார். ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகமான சிறிகொத்தவில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்கொண்ட கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். அவர் அங்கு தொடர்ந்தும் கருத்து வெளியிடுகையில், ஜனாதிபதி தேர்தலை பிற்போடுவதற்கு ஒரு சிலர் மறைமுகமாக செயல்பட்டு வருகின்றனர். கடந்த வாரம் வியாபாரி ஒருவரால் ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை கேள்விக்குட்படுத்தி உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டிருந்தது. இதன்போது ஜனாதிபதி ranil wikramasinge உடனடியாக செயல்பட்டு ஜனாதிபதியின் பதவிக்காலம் ஐந்து வருடங்கள் என்பதை அமைச்சரவையில் உறுதிப்படுத்தியதுடன் உயர் நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்ட வழக்கை செல்லுபடியற்றதாக நடவடிக்கை எடுப்பதற்கு சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கும் தேவையான ஆலோசனைகளை வழங்கியிருந்தார். அதன் பிரகாரம் குறித்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டிருந்தது. ஆனால் குறித்த வழக்கை தாக்கல் செய்த நபர் தற்பொழுது ஐக்கிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் ஒருவரின் நெருங்கிய நண்பர் ஆவார். இதன் மூலம் ஜனாதிபதி தேர்தலை பிற்போடுவதற்கு சதி திட்டங்களை மேற்கொள்பவர்கள் யார் என்பதை புரிந்து கொள்ள முடியும். அதேபோன்று தற்பொழுது மீண்டும் தேர்தலை பிற்போடும் நோக்கில் சட்டத்தரணி ஒருவரால் உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது.
அந்த வழக்கும் உயர் நீதிமன்றத்தால் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு நாட்டுக்குள் குழப்பகரமான நிலைமை ஒன்றை ஏற்படுத்தி அதனை ரணில் விக்ரமசிங்கவின் மேல் சுமத்துவதற்கான நடவடிக்கையை இடம்பெற்று வருகின்றது. ஜனாதிபதி தேர்தலில் ranil wikramasinge போட்டியிடுவதை தடுப்பதற்கும் அவர் மீது மக்களுக்கு வெறுப்பை ஏற்படுத்துவதற்குமே இவ்வாறான நடவடிக்கைகளை சிலர் மேற்கொண்டு வருகின்றனர். அதனால் ஜனாதிபதி தேர்தலை உரிய காலத்தில் நடத்துவதற்கு ranil wikramasinge உறுதியாக இருக்கின்றார். அவர் தேர்தலில் சுயாதீன வேட்பாளராக போட்டியிடுவார். அதேபோன்று பெரும்பான்மை வாக்குகளால் ranil wikramasinge வெற்றி பெறுவதை சஜித் அனுர யாராலும் தடுக்கவே முடியாது என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். மொட்டு கட்சி வேட்பாளர் ஒருவர் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவார். சஞ்சீவ எதிரிமான்ன. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் மொட்டு கட்சியின் சார்பில் வேட்பாளர் ஒருவர் நிச்சயமாக போட்டியிடுவார் என ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சஞ்சீவ எதிரிமான தகவல் வெளியிட்டிருக்கின்றார். மேலும் ஜனாதிபதி தேர்தல் வாக்குச்சீட்டில் மொட்டு கட்சியின் சின்னம் நிச்சயம் உள்ளடக்கப்பட்டிருக்கும் என அவர் தெரிவித்திருக்கின்றார். இராஜகிரியவில் இன்றைய தினம் ஊடகவியலாளர்களிடம் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். மொட்டு கட்சியின் வேட்பாளரை அடுத்த ஜனாதிபதி என அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஜனநாயகமான வழிமுறைகளில் மொட்டு கட்சியின் வேட்பாளரை ஜனாதிபதியாக்கும் முனைப்புகள் மேற்கொள்ளப்படும் என அவர் தெரிவித்திருக்கின்றார். பல்வேறு கஷ்டங்கள் நெருக்கடிகளுக்கு மத்தியில் உருவாக்கப்பட்ட ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியை கட்சியை விட்டுக் கொடுக்க தயாரில்லை என சஞ்சீவ எதிரிமான தகவல் வெளியிட்டிருக்கின்றார். லட்சக்கணக்கில் நிகர வருமானம் பெறுபவர்களுக்கு சிக்கல். புதிய வரிகளை விதிக்கும் முன்னர் வரி ஏய்ப்பு செய்த மற்றும் ஒத்திவைக்கப்பட்ட வரிகளை அறவிடுவது தொடர்பில் கவனம் செலுத்தப்படும் என இராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலாபிட்டிய தெரிவித்திருக்கின்றார். இதற்கமைய தற்போதைய சட்டங்கள் புதுப்பிக்கப்பட்டு இவ்வாறு வரி ஏய்ப்பு செய்பவர்களிடம் இருந்து வரியை வசூலிக்கும் தனித்துவமான வேலை திட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்படும் என நிதி இராஜாங்க அமைச்சர் குறிப்பிட்டிருக்கின்றார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து வெளியிடுகையில், ஏதேனும் ஒரு வழியில் வரி செலுத்துவதில் சிரமம் இருந்தால் அது குறித்து மேன்முறையீடு செய்யவும் நீதிமன்றத்தை நாடவும் சம்பந்தப்பட்டவர்களுக்கு உரிமை இருக்கிறது. அவ்வாறு சிலரின் நீதிமன்ற நடவடிக்கைகள் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்து வருவதால் நீதிமன்ற நடவடிக்கைகள் நிறைவடைவதற்குள் அவர்கள் இறந்து விடுகின்றனர். மேலும் மாதம் ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல் நிகர வருமானம் உள்ளவர்கள் மட்டுமே வரி செலுத்த வேண்டும் என்றும் வேறு இடத்தில் வரி செலுத்தி இருந்தால் மீண்டும் வரி செலுத்த வேண்டியதில்லை என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதுகுறித்து பிராந்திய அலுவலகத்துக்கு எழுத்துப்பூர்வமாக அறிவிக்குமாறும் வரி ஏய்ப்பு செய்பவர்களை பிடிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தற்போதுள்ள சட்டங்களை தகவல் தொழில்நுட்பத்துடன் புதுப்பிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். சம்பள விடயத்தில் ஆசிரியர்களுக்கு இழைக்கப்படும் அநீதி, சாணக்கியன் விளக்கம். ஆசிரியர்களுக்கு இன்று வரை சம்பள உயர்வு வழங்கப்படாமல் நிராகரிக்கப்படுவது உண்மையில் அநீதியான ஒரு விடயமாக காணப்படுகிறது என நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்திருக்கின்றார்.
தனியார் ஊடகம் ஒன்றில் ஒழுங்கு செய்யப்பட்டிருந்த நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக மேலும் கருத்து வெளியிட்டவர், எத்தனையோ ஆசிரியர்கள் காணப்படுகின்றனர். என்னுடைய தொகுதியில் மாத்திரம் கிட்டத்தட்ட நாற்பத்தி இரண்டு கிலோமீட்டருக்கும் அதிகமாக பயணம் செய்து பாடசாலைக்கு கற்பிக்கச் செல்லும் ஆசிரியர்கள் காணப்படுகின்றனர். இதனால் அவர்களுக்கு கிடைக்கும் சம்பளம் பயணம் மேற்கொள்வதற்கே போதுமானதாக இல்லை. மாணவர்களது எதிர்காலத்தினை கட்டியெழுப்புவதற்காக தங்களது சொந்த குடும்பத்தினை பார்ப்பதற்கு கூட நிதியற்ற நிலையில் காணப்படுகின்றனர். ஆகவே ஆசிரியர்களின் சம்பள உயர்வு என்பது ஒரு நியாயமான கோரிக்கையாக காணப்படுகின்றது. ஆரம்பத்தில் நடைபெற்ற போராட்டங்களின் போது ஆசிரியர்களுக்கான சம்பளத்தினை அதிகரிக்க அரசாங்கம் இணக்கம் தெரிவித்திருந்தது. ஆனால் அதில் மூன்றில் இரண்டு பங்கு இன்னும் வழங்கப்படவில்லை. அரசியல் நாட்டில் போராட்டங்கள் இல்லாத சந்தர்ப்பங்களிலேயே அரசியல் முதலீடுகள் வரும். முதலீடுகளை கொண்டு நாட்டினை கட்டியெழுப்புவது என்றால் ஆசிரியர்கள், கிராம சேவை உத்தியோகத்தர்கள் போன்ற பல்வேறு தரப்பினர்களுடைய பிரச்சினைகள் பற்றியும் அரசாங்கம் ஆராய வேண்டும். அரசாங்கத்திடம் ஆசிரியர்களின் சம்பள உயர்வுக்கு பணமில்லை என்றால் இராஜாங்க அமைச்சர்கள் மற்றும் அமைச்சர்கள் இன்று எமது மக்களின் வரிப்பணத்தை அநியாயமாக கொண்டிருக்கிறார்கள். எமது மாவட்டத்தில் அபிவிருத்தி குழு கூட்டம் நடைபெறும் போது இராஜாங்க அமைச்சர்களை புகைப்படம் எடுக்க அநேகர் வருகை தருகின்றனர். இவை அனைத்தும் மக்களுடைய வரிப்பணத்தில் மேற்கொள்ளப்படும் செயல்களாகவே காணப்படுகின்றன. மக்களுடைய வரிப்பணம் தேவையற்ற காரியங்களுக்கு பயன்படுவது, நிதி மோசடிகள் நடைபெறுவது இன்று வரை நடைபெறுகிறது. ஆசிரியர்களுக்கு இன்று வரை சம்பள உயர்வு வழங்கப்படாமல் நிராகரிக்கப்படுவது உண்மையில் அநீதியான ஒரு விடயமாக காணப்படுகிறது என தெரிவித்துள்ளார். அதிபர் மற்றும் ஆசிரியர்கள் மீண்டும் தொழிற்சங்க போராட்டத்தில் ஈடுபட தீர்மானம். அதிபர் மற்றும் ஆசிரியர்கள் மீண்டும் தொழிற்சங்க போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் இரண்டு வாரங்களுக்கு ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் சட்டப்படி வேலை தொழிற்சங்க போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக குறிப்பிட்டிருக்கின்றார். இதன்படி கற்றல் நடவடிக்கைகள் தவிர்ந்த ஏனைய அனைத்து செயல்பாடுகளிலிருந்தும் இந்த காலத்தில் விலகி இருக்கப் போவதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். சம்பள முரண்பாடுகள் உள்ளிட்ட தங்களது கோரிக்கைகளுக்கு அரசாங்கம் உரிய பதிலளிக்க தவறினால் தொழிற்சங்க போராட்டத்தை முன்னெடுக்க நேரிடும் என அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.